Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நைட்டு சமையல் செய்ய போகிறோம். நம்ம இப்போ நைட் ரொட்டீன் தான் நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு நைட் ரொட்டீனில் என்ன சமையல் செய்ய போகிறோம்னா Mint chicken gravy தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். pudina chicken gravy பண்ணலாம் வாங்க. அது நான் ஏற்கனவே சிக்கன் ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது நானும் வந்து இப்போ சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன். சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சிக்கன் கிரேவி தான், ஆனால் கொஞ்சம் புதினாவும் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம அது எப்படி செய்யறதுன்றது வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் நான் எடுத்து வச்சிருக்கேன், என்னன்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இப்போ தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 10 பல் வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு 10 என்ற எண்ணிக்கையில் வந்து நான் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் இன்றைக்கி செய்ய போகிற சிக்கனோட அளவு வந்து 3/4 கிலோ. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கு அடுத்தது மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், எண்ணெய். இப்போ அரைக்க வேண்டிய மின்ட்டு சிக்கனுக்கு மெயினானது வந்து 2 பச்சை மிளகாவும் ஒரு கையளவுக்கு புதினா வந்து இந்த பவுலில் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை அரைக்கணும். தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு இன்ச்சு பட்டை, ஒரு மராட்டி மொக்கி, ஒரு நான் கொஞ்சமாக வந்து சோம்பு, அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு கிராம்பு தான். அதிகமாக போட்டால் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும், அதனால் நான் 2 தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கல்பாசி, பிரியாணி இலை சின்னதாக ஒன்று. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்ததாக கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலா.
இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். கேஸ் பற்ற வச்சுட்டேன். இது சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் மின்ட்டு சிக்கன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ நான் வந்து கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் அப்படியே ஹீட் ஆகட்டும். இப்போ இந்த பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்கள் சமையலில் வந்து சின்ன வெங்காயமும் நீங்கள் ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு 10 சின்ன வெங்காயமும் சேர்த்து நீங்கள் எல்லா சமையலுமே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மாதிரி சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரேட்டு சில டைமில் அதிகமாக இருக்கும். அதனால நான் எப்போவுமே வந்து பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துப்பேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து தான் நான் எல்லா சமையலுக்குமே யூஸ் பண்ணிப்பேன். நீங்களும் அதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் செமையாக இருக்கும். நீங்கள் வெறும் சின்ன வெங்காயத்தில் செஞ்சீங்கன்னா இன்னும் கூட சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா இப்படி வதக்கிடலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இந்த குழம்புக்கு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு இருக்குதுன்றதுனால நான் வேற இஞ்சி பூண்டு அரைக்கல. இதை நான் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதையே நான் ஊற்றிக்கிறேன். நான் இஞ்சி பூண்டு எப்படி அரைக்கிறதுன்னு இன்னொரு நாள் கண்டிப்பாக சொல்கிறேன். 1 மந்த்து கூட கெட்டு போகாது. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் அரைச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக அதை இன்னொரு டைம் நான் வீடியோ போடுறேன். நான் இந்த இஞ்சி பூண்டு இந்த கண்ணாடி பாட்டில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கிறேன். பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் எவ்வளோ பெரிய சொம்பு இருக்குது, குட்டி சொம்பு, அழகாக இருக்குல்ல.
இப்போ இதையே நான் வந்து அலசி ஊற்றிடுறேன். இன்னும் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இன்னும் நீங்கள் அப்பயே வந்து அரைச்சி செஞ்சீங்கன்னா இன்னும் கூட நல்லாயிருக்கும். அர்ஜென்ட்டு வேலைக்கு போகிறவங்க அப்படின்றதுனால வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணலாம். ஸ்டோர் பண்ணி ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறதெல்லாம் அட்வைஸ் பண்ண மாட்டேன் நான். அப்பப்போ செய்கிறது தான் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த் வைஸாக வந்து நம்ம அதை ஸ்டோர் பண்ணாமல் இருக்கும்போது நல்லது தான். இப்போ அடுத்ததாக நான் ஒரு 2 தக்காளி வந்து நல்லா பொடியை நறுக்கி வச்சிருக்கிறேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வந்து மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு செய்கிற அளவு வந்து 3/4 கிலோ சிக்கன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அதிகமாக சிக்கன் எடுக்கும்போது இன்னும் கொஞ்சமாக புதினா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக இதுலேயே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மின்ட்டு சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேன். நீங்கள் இப்பயே சேர்த்து நல்லா அது அந்த தண்ணி விடுற அளவுக்கு நல்லா நீங்கள் வதக்கிட்டீங்கன்னா நல்லா கறியில் வந்து உப்புலாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த சிக்கன்ல வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா என்னென்ன சேர்க்கலான்றது பார்க்கலாம். வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்போதான் அந்த சிக்கன்ல இருக்க அந்த தண்ணிலாம் வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இது நல்லா வதங்கி வர அளவுக்கு ஒரு நிமிஷம் விட்டுடலாம். இப்போ ஒரு நிமிஷம் விட்டதுல நல்லா சிக்கன்ல இருந்து அந்த தண்ணிலாம் விட்டு நல்லா வந்திருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் முதல்ல காமிச்ச மாதிரி மின்ட்டும் 2 க்ரீன் சில்லியும் போட்டு நான் அரைச்சி வச்சிருக்கேன், புதினாவும் பச்சை மிளகாவும். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம். அடுத்ததா நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா. இப்போ இதோடவே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஊற்றின அந்த புதினாவுடைய விழுதும் அந்த பச்சை மிளகாயெல்லாம் அந்த பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போட்டோம். அதுக்காக தான் நான் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டேன். அது வதங்கியும் வரும், அதே மாதிரி இந்த மசாலாவோட ஸ்மெல்லும் போகும். அதனால நான் இப்போ சேர்க்குறேன். நார்மல் சிக்கன் கிரேவி விட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே அடுத்ததாக நம்ம தேவைக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஹோம்மேட் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்குறோம். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள் காட்ட மறந்துட்டேன். லாஸ்ட்டாக வந்து நம்ம மிளகுத்தூளும் சேர்ப்போம். அதனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்த அந்த புதினா அந்த மிளகாத்தூள் எல்லாமே ஸ்மெல்லு வந்து போட்டோம். ஒரு நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோம். இப்போ ஒரு நிமிஷம் நம்ம விட்டதுக்கு அப்புறமா இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு நல்லா. உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே போதும்னாலும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. சிம்லேயே வச்சிங்கன்னா சிக்கன் வெந்ததுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் கிரேவியாகவும் குழம்புன்னு சொல்லலாம், கொஞ்சம் அப்படியே திக்காக இருக்கணுன்றதுக்காக நான் இந்த ஒரு கப் அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், ஒரு டம்ளர் அளவு. இது நான் கலந்து விட்டுறேன். இதில் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ இதுவும் அப்படியே ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இடையில நான் ரைஸும் வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன் இன்னைக்கு, வடிக்கல. அதனால இப்போ நல்லா வந்து கொதிச்சு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்ததாக வந்து 2 நிமிஷம் நல்லா விட்டதில் நல்லா பாயில் ஆகி வந்துருச்சு. ஏன்னா இது மண் பாத்திரன்றதுனால நீங்கள் மண் பாத்திரத்தில் செய்யும் போது உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். முழுசாக வந்து 100% அப்படியே குக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணும்போது அது இன்னும் கூட அந்த ஹீட்டில் வந்து அதிகமாக வெந்துடும். அதனால நீங்கள் ஒரு 95% வந்து குக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடும் போது அது கொஞ்ச நேரம் கொதிச்சுக்கிட்டே இருக்கும் ஆஃப் பண்ணாலும். அப்போதான் வந்து அது உங்களுக்கு கரெக்டான பதம் கிடைக்கும். அதனால உங்களுக்கு இது ஒரு டிப்ஸாக சொல்கிறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் 2 பச்சை மிளகாய், இது வந்து காரமான பச்சை மிளகான்றதுனால கொஞ்சம் காரமாகவே இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவில் எனக்கு எப்படி தெரியல, இது லைட்டு க்ரீன் கலரில் தான் இருக்குது இந்த கிரேவி வந்து. உங்களுக்கு க்ரீனாகவே வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வெறும் பச்சை மிளகாவும் அதிகமாக பச்சை மிளகா சேர்த்துட்டு நீங்கள் மிளகாத்தூள்லாம் கம்மியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ரீனாக கிடைக்கும். சில பேருக்கு டவுட் இருக்கும்ல, புதினா க்ரீன் கலரில் அதான் புதினாவை சேர்த்தீங்க, ஏன் க்ரீன் கலராகவே இல்லை நார்மல் சிக்கன் குழம்பு மாதிரி இருக்குன்னு ஒரு டவுட் இருக்கும். அதுக்காக நான் சொன்னேன். இது வந்து நார்மல் சிக்கன் கிரேவி மாதிரி தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இது அப்படியே வந்து சும்மா லைட்டாக கொதிச்சு வரட்டும். மிளகுத்தூள் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை. இப்போ நான் இதிலே வந்து அப்படியே கொத்தமல்லியும் சேர்த்து விட்டுறேன். இது முழுசாக அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் தெரியாது, புதினாவோட இதுவாக அடைச்சிரும். அதனால நான் இப்பயே போட்டு கொதிக்க விட்டேன்னா இதுவும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம கடைசியாக சேர்க்க வேண்டிய கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. நான் இந்த பக்கம் ரைஸும் ரெடி பண்ணிட்டேன். விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன். நாங்கள் நைட்டில் அதிகமாக ரைஸ் சாப்பிட மாட்டோம், ரேராக தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி குக்கர் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எடுத்துக்க மாட்டோம். இப்போ எல்லாருக்கும் பசிக்குது அப்படின்றதுனால குயிக்காக செய்யணுன்றதுக்காக நான் குக்கரில் வச்சுருக்கேன்.
நீங்களும் குக்கர் ரைஸ்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க, ஒபிசிட்டி ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது குக்கர் ரைஸு. இப்போ வந்து நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இங்க நான் ஆஃப் பண்ணியும் நல்லா இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த நம்ம இந்த கொதி அடங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன்.
இப்போ ஆஃப் பண்ணி வச்சுட்டோம் நம்ம. இங்கே பாருங்க, நல்லா இந்த மண்பானை அந்த சூடெல்லாம் கொதிலாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. அட்டகாசமான Mint chicken gravy சூப்பராகிடுச்சு. புதினா சிக்கன் கிரேவி குழம்பா கிரேவி, நானே உங்களை கன்ஃபியூஷன் பண்றேன், சாரி. சூப்பரா அட்டகாசமா சூப்பரா ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட தான் போறோம். இப்போ வாங்க சாப்பிடலாம். என்ன வேணும்? சிக்கன் வேணுமா உனக்கு? அப்ப அங்க எல்லாருக்கும் ஹாய் சொல்ல அப்ப தரேன். ஸ்பீட்டி இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டு பூனை வாசனையை புடிச்சி சிக்கன் வேணுமா, அதனால அவங்க கேக்குறாங்க, வந்து உக்காந்துட்டாங்க. இப்ப நம்ம வந்து பரிமாறி சாப்பிட்டு காட்டலாம். உங்களை பத்தி நானே சேர்த்து சாப்பிட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சீக்கிரமா தேவைன்றதுனால நான் குக்கர் ரைஸ் தான் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா வடிச்ச சாதம் தான் நம்ம வீட்டுல எப்பவுமே. சுட சுட ஆவி பக்க சோறு, அதோட பேர் அதுதான், ரைஸ் இல்லை. இப்ப நம்ம அருமையான pudina chicken gravy ஊத்திக்கலாம். பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு. நான் சொன்ன மெத்தடே கண்டிப்பா செய்யுங்க, சூப்பரா இருக்கும் இந்த சிக்கன் கிரேவி. குழம்ப நல்லா ஊத்தியாச்சு. இப்ப சாப்பிட்டு பார்க்கலாம். வீட்டுல எச்ச ஊறுது, இப்ப சாப்பிட்டு பார்ப்போம். சூடா வர இருக்கு. நிஜமாவே நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்க. இதோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். நீங்க தானே சாப்பிடுறீங்க, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்கன்னு நினைப்பீங்க. ஏன்னா நானே வந்து முன்னாடிலாம் வீடியோ பார்க்கும்போது அவங்களே சாப்பிட்டு அவங்களே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் வந்து ஹார்ட்லி நிஜமாவே என்ன தோணுதோ அதான் சொல்லுவேன், பொய்யில சொல்ல மாட்டேன். செம்ம டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இப்ப நாங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.